Hello everyone, மணிமேகலையை தாக்கி போட்டோ வெளியிட்ட தொகுப்பாளர் அதிர்ச்சி பதிவு. சமீபத்தில் விஜய் டிவியில் தொகுப்பாளராக இருக்கும் பிரியங்கா மற்றும் மணிமேகலை இருவருக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு ஆதரவா பலரும் அவங்களுக்கு சப்போர்ட் செஞ்சுட்டு அதுக்கான கருத்துக்களை கொடுத்துட்டு வராங்க. அந்த நிலையில தான் மணிமேகலை தாக்கி விஜய் டிவியின் சில பிரபலங்கள் கருத்து தெரிவித்து வந்த நிலையில் அவங்கள பிரியங்காவின் சொம்பு அப்படின்னு குறிப்பிட்டு சமீபத்துல மணிமேகலை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. சொம்புக்கு எல்லாம் என்னடா மரியாதை என அவர் கேட்டிருந்த வீடியோ வைரலும் ஆச்சு. இந்த நிலையில்தான் தற்பொழுது மணிமேகலை தாக்கும் வகையில் மாகாபா ஆனந்த் ஒரு பதிவை போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அமானுஷம் என மணிமேகலை மறைமுகமாக குறிப்பிட்டு அதிலிருந்து தள்ளி இருக்க செருப்பு போட்டோவை பதிவிட்டிருக்காங்க. அவரை போலவே டிஜே பிளாக் இன்ஸ்டாவில் ஸ்டேட்டஸ் பதிவிட்டிருக்காங்க. டிஜே பிளாக் போட்ட ஸ்டேட்டஸ் என்னன்ட்டு நீங்களே பாருங்க. மணிமேகலை மற்றும் பிரியங்கா இவங்கெல்லாம் நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.